நம சிவாய வாழ்க. இந்த பதிவுல மிக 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 அற்புதமான நூலாகிய சிவவாக்கியத்தை தந்த சிவவாக்கியரின் சிந்தனைகளை பத்தி பார்ப்போம். சிவவாக்கியர் மிக அழகாக சொல்லுகிறார், நாம் எப்படி வழிபடணும், நம்ம வாழ்க்கைனா என்ன, நம்மளுடைய வாழ்வு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பத்திலாம் மிக மிக அழகா சொல்றாரு. இதை வந்து ஒரே ஒரு வீடியோல போட்டு சொல்றதுங்கிறது ஆகாது. ஏன்னா சிவவாக்கியம்ங்கிற நூல் தர தத்துவம் ஆஹ் என்னை பொறுத்த மட்டும் வேற எந்த நூலும் தரல. ஆக இதுல வந்து ஒரே ஒரு பாட்டை மட்டும் நான் இங்க விளக்க விரும்புறேன். அதாவது என்ன சொல்றாருன்னா, தில்லை நாயகன் அவன் திருவரங்கனும் அவன் எல்லையான புவனமும் ஏகமுக்தியானவன் பல்லுநாவும் உள்ள பேர் பகுத்து கூறி மகிழ்வார் வல்லவங்கள் பேசுவார் வாய்ப்புழுத்து மாழ்வரே அப்படின்னு பாடுறார். இந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, தில்லை நாயகன் அவன், தில்லையில் சிதம்பரத்தில் வாழ்கின்ற நாயகனாகிய எம்பெருமான் நடராஜன் அவன், அதே திருவரங்கனும் அவன், ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பரந்தாமனும் அவன், எல்லையான புவனமும் ஏகமுக்தியானவன். இந்த புவனம், இந்த உலகமே அவன்தான். ஏகம் ஒரே ஒருவன் ஆக நின்றவன், முக்தியை தரக்கூடியவன் அவன் ஒருவனே நம்மை காத்து ரட்சித்துக் கொண்டிருப்பவன். அடுத்து கூறுகிறார், பல்லு நாவும் உள்ள பேர் பகுத்து கூறி மகிழுவார். அதாவது நமக்கு பல்லும் நாக்கும் இருக்கின்றது என்ற ஒரே காரணத்தினால் நாம் பேச வேண்ட கூடாதவற்றை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த நாவால் இவரும் அவரும் வேறுபட்டவர் என்று பகுத்து கூறி மகிழ்வார். அதனால் ஒரு சொற்ப ஆசையை, அதனால் கிடைக்கின்ற ஒரு சொற்ப சந்தோஷத்தினால் அவர் இருவரையும் பகுத்து கூறி மகிழ்பவர் வாய்ப்புழுத்து மாழ்வார். அதாவது அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் கிடைக்கும் என்று கூறுகிறார். இதில் உள்ள கருத்தை நாம் கவனிக்கும் போது, இறைவன் ஒருவனே, இறைவன் மூலாதாரத்தை நமக்கு அருளக்கூடியவன், இறைவன் குண்டலினி சக்தி வடிவமாக இருப்பவன் என்பதை அவருடைய பாடல்கள் வழியாக சிவவாக்கியர் பல இடத்தில் பல விதமாக உரைத்திருக்கிறார். அவர் உருவ வழிபாட்டையே எதிர்த்தவர். ஆனால் அவர் கூறுகிறார் தில்லை நடராஜன், அங்கே அவர் உருவமாகத்தான் இருக்கிறார். திருவரங்கன் அவன் அங்கே படுத்துக்கொண்டு உருவமாகத்தான் இருக்கிறார். சிவவாக்கியர் உருவ வழிபாட்டை எதிர்த்தவராக இருப்பினும் இதனை கூறுவதற்கான காரணம் என்னவெனில், அவர் உருவ வழிபாட்டை எதிர்த்தவர் என்று அவருடைய பாக்கள் கூறுவதாக நாம் நினைப்பது மிக தவறான காரியம். அவர் உருவ வழிபாட்டிற்கும் மந்திர வழிபாட்டிற்கும் ஆஹ் எதிரானவர் என்று பலர் கூறி கொண்டு வருகின்றனர். இது மிக மிக தவறு. அவருடைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் நம்ம அவரோட பாடல்கள்ல நிறைய பார்க்கலாம். ஒரு இடத்துல ஒரு மாதிரி சொல்லியிருப்பார், இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி சொல்லியிருப்பார்.
ஆனா இது நமக்கு படிக்கிறவங்களுக்கு வேற வேற மாதிரி, இன்னும் இவரே வந்து ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல எதிர்க்கிறார், ஒரு இடத்தில் வரவேற்கிறார்னு தெரியும். ஆனா உள்ளுடைய கருத்தாவை புரிந்து கொண்டோமே ஆனால் அவர் சொல்லுகின்ற தத்துவம் ஒன்றுதான். நான் முன்னைய முந்தைய பதிவில் சொன்னதை போலவே அன்பினால் இறைவனை காணுங்கள், வேறு எதனாலும் இறைவன் அடிபணிய மாட்டார். அடிபணிதல் என்றால் அதாவது நமச்சிவாய வாழ்க என்று கூறியவர் நம் மாணிக்க வாசக பெருந்தகை. அதாவது இறைவன் தான் நம்மை வாழ்த்தி வாழ வைக்க வேண்டும், அவரையே வாழ்க என்று கூறுகிறார். அடியார்கள்தான் இறைவனை விட பெரியவர்கள் என்பது உலக நியதி. ஆக நாம் இறைவனுடைய அடியாராக மாறிவிட்டோம் என்றால் இறைவன் நமக்கு அடியாராக வாழ்வது நிச்சயம். இதனை உணர்த்துவதே சிவவாக்கியம் என்பது என்னுடைய தலையாய கருத்து. அவர் உருவ வழிபாட்டை எதிர்க்கவில்லை. அவர் தன்னுடைய நூலில் எந்த ஒரு இடத்திலும் ஆஹ் இந்த மாதிரியான மந்திரங்களை பற்றி தவறாக இழித்து கூறவில்லை. அவர் கூறியிருப்பது போல் நமக்கு தோன்றும். ஆனால் ஆழ சிந்தித்து அவர் மற்றுடைய பாக்களை நோக்கினோமே ஆனால் அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். இந்த சிவவாக்கிய சிந்தனையை நான் இன்னும் மேலும் பல வீடியோவாக பதிவு செய்து வருகிறேன். நீங்கள் அனைத்து வீடியோவும் பாருங்கள். சிவவாக்கியத்தை நன்கு உணருங்கள். சிவவாக்கியம் சொல்வது என்னவென்றால் ஒன்றே ஒன்றுதான், வாழ்க்கை நிலையற்றது. மற்றொன்று இறைவன் ஏகன், அவன் ஒருவன். இறைவனாகிய அவனை நாம் வந்து பல வழிகளில் அடைய முயற்சி செய்கிறோம். அவரை ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 நிறைந்த கோடி என்று பாடுகிறார். ஆக நாம் எப்படி வழிபடுறதுன்னு தெரியாம வழிபட்டு இருக்கோம். நமக்குள்ளே இருக்கிறார், அவரை வெளிக்கொண்டு வந்து நம்முள் ஒருவனாக அவரை ஏற்றுக்கொண்டு நம் நண்பனாய் அவரை பாவித்து அவருடைய இன்பங்களை எல்லாம் நமக்கும் தருமாறு அவர் தாழ் பணிந்து வேண்டுவதே மிக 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 தலையாய பக்தி என்று கூறுகிறார். மேலும் சிவ சில சிவவாக்கிய சிந்தனைகளை அடுத்த பதிவில் காண்போம். உங்களுடைய தலையாய கருத்துக்களை sivanaatham at Gmail dot com என்ற முகவரிக்கு மிஞ்சன் மின்னஞ்சல் செய்யவும். நன்றி, வணக்கம். சிவம் சிவம் சிவம், அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம்.